வணக்கம். நம்ம எஸ்எஸ்சி ஜிடி ரிவிஷன்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, the great important topic இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்துச்சு. அதை பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து ஆண்டுகளில் வந்து இந்தியாவோட மக்கள் தொகை வந்து நூற்றி எண்பத்தொரு மில்லியனுக்கும் அதிகமாக இருந்தது. சரிங்களா? இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கணக்கில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ ஒன் பில்லியனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பத்து ஆண்டுகளில் நூற்றி எண்பத்தொன்று மில்லியனுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவோட பதினைந்தாவது மக்கள் தொகை க இது வந்து எடுத்தது. திருப்பி சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்தது இந்தியாவோட பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஆனால் சுதந்திர இந்தியான்னு கொஷின் கேட்டாங்கன்னா இது ஏழாவது மக்கள் தொகை. சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ வெறும் இந்தியான்னு கேட்டாங்கன்னா பதினஞ்சுன்னு எழுதணும், சுதந்திர இந்தியான்னு கேட்டாங்கன்னா ஏழுன்னு எழுதணும். சரிங்களா? அடுத்தது எப்போ இது வந்து ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஆரம்பித்தாங்க. அதாவது இந்த இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னோட கால்குலேஷன் எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பித்தாங்க. எப்பொழுதுமே கணக்கெடுக்கிறப்ப நம்மளோட குடியரசு தலைவரை தான் முதல் குடிமகனாக கன்சிடர் பண்ணுவாங்க. சரிங்களா? திருப்பி சொல்கிறேன், எப்போதுமே நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து கால்குலேட் பண்ணுறப்ப நம்மளுடைய யார் நம்மளுடைய பிரசிடெண்ட் அவங்கள தான் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிட்டிசனாக எடுத்துக்குவாங்க. அடுத்தது மக்கள் தொகைக்கு இந்த இறக்க எடுக்கிறப்ப என்ன ஸ்லோகன் சொன்னாங்க அப்படின்னா நமது மக்கள் தொகை நம்மளோட நமக்கு வந்து எதிர்காலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியாவில் வந்து ரெண்டு ஸ்டேஜாக வந்து இந்த கால்குலேட் பண்ணாங்க. எப்படி அப்படின்னா வந்து வீடு தோறும் வந்து எடுக்கிறது, அந்த மாதிரி வீடு பட்டியலை வச்சு எடுக்கிறது, வீட்டுக்கு வீட்டுக்கு போய் டேரெக்டாக எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அடுத்தது வந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி ஒம்போதில் ஆரம்பித்து இருபத்தி எட்டு வரைக்குமே இதை வந்து அவங்க வந்து கால்குலேட் பண்ணாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம கொஷின்ஸ் பார்க்கலாம். கொஷின்ஸ் ரெண்டு விதமாக வந்து போட்டிருக்கோம். ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். அதிக மக்கள் தொகை கொண்ட அடர்த்தி, அதாவது அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எது அப்படின்னா பீகார். திருப்பி சொல்கிறேன், அதிக மக்கள் தொகை அடர்த்தின்னு கேட்டாங்கன்னா பீகார், குறைந்த மக்கள் தொகை அடர்த்தின்னு கேட்டாங்கன்னா அருணாச்சல பிரதேசம். மக்கள் தொகை கிடையாது, மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாக இருந்துச்சுன்னா பீகார், கம்மியாக இருந்துச்சுன்னா அருணாச்சல பிரதேசம். இதே அதிக மக்கள் தொகைன்னு கேட்டாங்கன்னா உத்தரப்பிரதேசம், குறைந்த மக்கள் தொகை கொண்ட யூனியன் பிரதேசம்னா லட்சத்தீவு. இதே எனக்கு திருப்பி சொல்கிறேங்க, இந்த கொஷினுக்கு வித்தியாசம் இருக்குது. இங்கே அதிக மக்கள் தொகை அடர்த்தின்னு கேட்கணும். அடர்த்தின்னு கேட்டால் பீகார். சரிங்களா? குறைஞ்சது ஏறுற அருணாச்சல பிரதேசம். வெறும் மக்கள் தொகைன்னு கேட்டாங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான் அதிக மக்கள் தொகை, குறைந்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா சிக்கிம் சிக்கிம். அடுத்தது பாலின விகிதம் அதிகம் உள்ள மாநிலம் எது? பாலின விகிதம் ஆண்கள் பெண்கள் அந்த விகிதம் வந்து அதிகமாக உள்ள மாநிலம் எதுன்னா கேரளா. கேரளா. குறைந்த பாலின விகிதம் எங்கே இருக்குன்னா ஹரியானா ஹரியானா. அடுத்தது கல்வி அறிவு விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் எது?
கேரளா. அதில் எது குறைவாக இருக்குது அப்படின்னா பீகார். நல்லா வித்தியாசப்படுத்தி படிச்சுக்கோங்க, சரிங்களா? கல்வியறிவு அதிகமாக இருந்துச்சுன்னா அது எங்கே அப்படின்னா கேரளாவில். கல்வியறிவு விகிதம் குறைவாக இருந்துச்சுன்னா அது வந்து பீகாரில். இந்த கால்குலேஷனை பேஸ் பண்ணி ஆண்களோட எழுத்தறிவு விகிதம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ். ஆனால் பெண்களோட எழுத்தறிவு விகிதம் பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தாறு பர்சன்டேஜ். அப்போ இந்தியாவுக்கு மொத்தமாக எழுத்தறிவுன்னு கேட்டாங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ்னா எழுபத்தி நாலு பர்சன்டேஜ், எழுபத்தி நாலு பர்சன்டேஜ், சரிங்களா? அடுத்தது நம்ம இது ஏற்கனவே பார்த்தோம், எழுத்தறிவு மாநிலம் வந்து எது குறைவாக இருக்குன்னா பீகார் தான் குறைவாக இருக்குது. அடுத்தது பாலின விகிதத்தில் வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்ல, இப்போ நம்ம வந்து எது அதிகம்னு சொன்னோம், கேரளான்னு சொன்னோம். இது எப்படி பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள். திருப்பி சொல்கிறேங்க, எந்த கால்குலேஷன் ரேஷியோ அப்படின்னா இது கூட கொஷினை கேட்பாங்க. ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள், சரிங்களா? அடுத்தது இந்தியாவோட மக்கள் தொகையில் மத்திய பிரதேசத்துக்கு எத்தனாவது எத்தனாவது பிளேஸில் இருக்காங்க? ஐந்தாவது பெரிய மக்கள் தொகை மாநிலமாக இருக்குது மத்திய பிரதேசம், சரிங்களா? அடுத்தது நம்மளோட இந்தியாவில் வந்து நகர்ப்புற மக்கள் தொகை எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா முப்பத்தொன்று புள்ளி நூற்றி அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மொத்த மக்கள் தொகையில் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்தியா மக்கள் தொகை எவ்வளோ தான் இருந்துச்சு அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மெஷர்மெண்ட் தான், சரிங்களா? இதுதான் இந்தியாவோட மக்கள் தொகை. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்த மக்கள் தொகை இது. இது நம்மளுடைய ஆண்களோட மக்கள் தொகை, இது நம்மளுடைய பெண்களோட மக்கள் தொகை, சரிங்களா? இதுதான் நல்லா நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும், சரிங்களா? அடுத்தது இந்தியா வந்து எந்த மாநிலம் வந்து அதிக மக்கள் தொகை அடர்த்தி, சரிங்களா? மக்கள் தொகை அடர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீகார் ஆயிரத்தி நூற்றி ரெண்டு சதுர கிலோமீட்டருக்கு சொல்கிறாங்க. குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி இது வந்து ஏரியா பேஸ் பண்ணி சொல்கிறது சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஒன் லட்சம், சரிங்களா? அடுத்தது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ தூரம் இருக்கணும் அப்படின்னா வெறும் பதினேழு மக்கள் தான் அடர்த்தி இருந்தாங்க அருணாச்சல பிரதேசத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் அதிக நகர்ப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? நகர்ப்புற மக்கள் தொகை எங்கே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கோவாவில் இருந்துச்சு. அடுத்தது கல்வி அறிவு ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்தியாவுக்கு மொத்தமாக கேட்டால் எழுபத்தி நாலு பர்சன்டேஜ், எழுபத்தி நாலு பர்சன்டேஜ். அந்த கணக்கெடுப்பில் பஞ்சாபுங்கிற மாவட்டத்தில் அதிக மக்கள் தொகை இருந்துச்சு. எங்கே இருந்துச்சு? லூதியானா அப்படிங்கிற பஞ்சாப் மாநிலத்தில் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறை மக்கள் தொகை விகிதம்னு கேட்டாங்கன்னா நாகாலாந்து. எதிர்மறை மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம்னு கேட்டாங்கன்னா நாகாலாந்து. அடுத்தது இது ஏற்கனவே வந்த கொஷின்ஸ் தான். சில கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து ரிப்பீட் ஆகும். எதுக்காக அப்படின்னா நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்காக தான். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? பீகார், ஏற்கனவே பார்த்தோம். இதில் இது நல்லா பார்த்துக்கோங்க. மக்கள் தொகை இதில் வந்து மிகப்பெரிய பழங்குடியினர் குழு ஒன்று இருந்துச்சுல்ல, அது எங்கே? அந்த இது பாருங்கள், பழங்குடியினர் வந்து எங்கே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய இந்த ஏரியா, சரிங்களா? இந்த இவ்வளோ பழங்குடியின குழு மட்டுமே நம்மளோட மக்கள் தொகை டீமில் வந்து இருக்காங்க. வெறும் மக்கள் அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த டீம் டீமாக பிரிக்கிறதுல பழங்குடியின குழு வந்து இவ்வளோ குழு வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பாலின விகிதம். பாலின விகிதம் வந்து எத்தனை? நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து ஆயிரம் ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, அது வேற. இது பாலின விகிதம் குறைவாக உள்ள மாநிலம்னு எந்த மாநிலம் சொன்னாங்கன்னு சொன்னோம் நம்ம? அந்த மாநிலத்துக்கு எவ்வளோ ரேஷியோவில் எடுத்தாங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு எட்நூற்றி எழுபத்தேழு பெண்கள். ஆயிரம் ஆண்களுக்கு எட்நூற்றி எழுபத்தேழு பெண்கள். எங்கே இந்த ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அது எந்த ஏரியா? ஹரியானா. அடுத்தது இந்தியாவிலேயே அதிகம் பேசப்படும் இரண்டாவது மொழி எது? பெங்காலி. இந்தியாவிலேயே அதிகமாக பேசப்படும் மொழி எது? பெங்காலி. அடுத்தது இந்தியாவிலேயே அதிக புலிகள் கொண்ட மாநிலம் எது அப்படின்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் அதிக புலிகள் இருக்குது. அந்த புலிகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஆறு ஐநூற்றி இருபத்தி ஆறு. இரண்டாவது மக்கள் தொகை மாநிலம் எது? மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போட ஆணையர் யார்? C M Chandramouli. C M Chandramouli. இதில் ரிஜிஸ்டர் யார் அப்படின்னா ரிஜிஸ்டர் இவர் தான், ஜென்ரலாகவும் இவர் தான், ஆணையராகவும் இவர் தான் இருந்தார். சரிங்களா? இப்போ அடுத்தடுத்த கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இன்னும் ரெண்டாயிரத்தி சும்மா டக்குன்னு சொல்லணும் நீங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம் என்ன? தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்தது இந்தியாவிலேயே மக்கள் தொகை கொண்ட பெரும் நகரமாக எது இருந்துச்சு? திருப்பி சொல்கிறேன், மாநிலம்னு கொஷின் கேட்கல, மக்கள் தொகை கொண்ட பெரும் நகரம், நகரம்னு கேட்குறாங்க. ஸோ மும்பை, மும்பை. சரிங்களா? அடுத்தது வளர்ச்சி அடையாத மற்றும் தொழில்நுட்பத்தில் பின்தங்கிய சமுதாயத்தில் ஏன் மக்கள் தொகை வளர்ச்சி வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா பிறப்பு விகிதமும் இறப்பு விகிதம் ரெண்டுமே அதிகமாக இருக்குது. ஏன் அந்த இடத்துல பாப்புலேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா பர்த் ரேட்டும் டெத் ரேட்டும் ரெண்டுமே அதிகமாக இருக்குது. நமக்கு வந்து டெத்து அதிகமாகி பர்த்து கம்மியானாலும் அது வீழ்ச்சி தான். பர்த் அதிகமாகி டெத்து அதிகமாக டெத்து கம்மியாக இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லுவோம். பட் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக அதிகமாக வரனால அந்த இடத்துல பாப்புலேஷன் க்ரோத்தே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கேரளாவோட கல்வி அறிவு தான் பெருசுன்னு சொல்கிறோம். அந்த கல்வி அறிவு எவ்வளவு அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ், தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ். அடுத்தது இப்போ தான் நம்ம சொன்னோம்ல, ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் அப்படின்னு நீங்கள் கணக்கெடுக்கிறீங்கள, அதுக்கு பேர் தான் பாலின விகிதம். திருப்பி சொல்கிறேன், ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் நீங்கள் கணக்கு பார்க்குறீங்களோ அதுக்கு பேர் பாலின விகிதம். சரிங்களா? எது சொன்னோம்? கேரளா சொல்லியிருந்தோம். அதிக மக்கள் தொகை மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். உத்தர பிரதேசம். அடுத்தது குறைந்த மக்கள் தொகை மாநிலம் எது? சிக்கிம். இந்தியாவிலேயே அதிகமாக பேசப்படும் மொழி எது? ஹிந்தி. ரெண்டாவது ஸ்டேஜ் தான் பெங்காலி, ஃபஸ்ட்டு இது எது எனக்கு ஹிந்தி. சரிங்களா? அடுத்தது இந்தியாவோட வாழ்நாள், அதாவது இந்தியாவில் உள்ள ஒவ்வொருத்தரும் இவ்வளோ வாழ்நாள் இருப்பாங்க அப்படின்னு எக்ஸாக்டாக சொல்கிறாங்க. ஓகே, இப்படி இருக்கலாம் அப்படின்னு. அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு ஆண்டுகள், அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு ஆண்டுகள். சரிங்களா? எங்கே கல்வியறிவு கம்மியாக இருந்துச்சு? பீகார். எங்கே அதிகமாக இருந்துச்சு? கேரளா. அடுத்தது நகர்ப்புற மக்களோட தொகை எப்படி பார்த்தாங்க? முப்பது பர்சன்டேஜ்லேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இதில் இருந்தாங்க பார்த்தாங்க. இந்த நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான கொஷின். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் கருவுறுதல் விகிதம் எவ்வளோ இருந்துச்சு? அதாவது ப்ரெக்னென்ட் ஆகிறது மூணு புள்ளி ஒன்றுலேருந்து மூணு புள்ளி ஒம்பது வரைக்கும் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் வந்து எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்தது யூனியன் பிரதேசங்கள்லேயே ரொம்ப குறைஞ்ச மக்கள் தொகை கொண்ட நாடு எது? சாரி, கொண்டுள்ள இடம் எது? சரி, யூனியன் பிரதேசங்கள்லேயே குறைந்த மக்கள் தொகை லட்சத்தீவு, லட்சத்தீவு. எது இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட மெட்ரோ நக நகரம்? ஏற்கனவே பார்த்தோம். ஃபஸ்ட்டு நகரம் வந்து என்ன சொன்னோம் நம்ம? பாம்பே, அதாவது மும்பைன்னு பார்த்தோம். இப்போ செகண்ட் பிளேஸ்னு கேட்டாங்கன்னா டெல்லி, டெல்லி. சரிங்களா? மக்கள் தொகை பற்றி அதோட அம்சங்கள் பற்றி படிக்கும் அறிவியல் பூர்வமான படிப்புக்கு என்ன பெயர்? மக்களியல், மக்களியல், மக்களியல். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த மெட்ரோ நகரம் அதிக மக்கள் தொகை? இப்போ தான் சொன்னோம் Mumbai. First one Mumbai, second ஒன்று டெல்லி. சரிங்களா? ஓகே. அடுத்தது சுதந்திர இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ ஆரம்பித்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், இந்தியான்னு கேட்டால் இது பதினஞ்சுன்னு சொல்லுவோம், சுதந்திர இந்தியான்னு கேட்டால் ஏழுன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? இந்த இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த தொடர்பு நமக்கு வந்து தருது? மக்கள் தொகை பேஸ் பண்ணி தருது. இப்போ ரீசெண்டாக எப்போ நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்துச்சு. ஏன் அதுக்கப்புறம் வரல? நமக்கு என்ன லாக்டவுன் போட்டனால நம்ம அதுக்கு அதை அது பண்ணலை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் லாஸ்ட்டாக மக்கள் தொகையை வந்து கேல்குலேஷன் வந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஓகே. அதிக கல்வியறிவு கேரளா, குறைந்த கல்வியறிவு பீகார். இந்த வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின், எந்த மக்கள் தொகை தினம், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் உலக வார்த்தை கேட்டிங்களா, உலக மக்கள் தொகை தினம் எப்பொழுது? ஜூலை பதினொன்று. ஸோ ஜூலை மாதம் நம்ம ஸ்கூல் வந்து ஜூன் ஓப்பன் ஆகும், ஜூனுக்கு அப்புறம் கிடையாது, அடுத்த மந்த் அப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. ஜூலை மாதம் பதினொன்றில் உலக மக்கள் தொகை தினம் கொண்டாடுறாங்க. சரிங்களா? அடுத்தது இந்திய மக்கள் தொகையில் பாதி பேர் ஐந்து மாநிலங்களில் வாழ்கின்றனர். அவற்றில் பின்வரும் மாநிலங்கள் எவை? மேற்கு வங்கம், மேற்கு வங்கம். அடுத்தது ஆயிரம் பேர்த்துக்கு பாலினம் பார்த்தா அது பாலின விகிதம், ஆயிரம் பேர் டெத்துக்கு டெத் பார்த்தா அதுக்கு வந்து டெத் ரேட்டு. ஸோ எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆன் தௌசண்ட் தான், மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் இரண்டாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ ஆரம்பித்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது பேசப்படும் மொழிகள் இறங்கு வரிசையில் அமைக்க இந்தி, மராத்தி, மைதிலி. அடுத்தது கல்வி அறிவு ஏற்கனவே சொல்லிட்டோம், கேரளா தான். ரொம்ப கம்மி எது? பீகார். சரிங்களா? மக்கள் தொகை வரப்பு எவ்வளோ இருந்துச்சு? ஒன்று புள்ளி ரெண்டுலேருந்து ஒன்று புள்ளி மூணு பில்லியன் அளவுக்கு இருந்துச்சு. சரிங்களா? இது பதினைந்தாவது மக்கள் தொகை. இந்தியான்னு கொஷின் இருக்கா? இந்தியான்னு கேட்டால் பதினஞ்சு. சரிங்களா? சுதந்திர இந்தியான்னு கேட்டால் ஏழு. அடுத்தது கவனிங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை உள்ளடக்கியது? அப்போ எத்தனைன்னு பொதுவாக தான் கேட்குறான். மாநிலங்கள் தனியாக, யூனியன் பிரதேசம் தனியாக கேட்கல, ரெண்டையும் சேர்த்து நீங்கள் சொல்லணும். அப்போ முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு. அப்போ அப்படி தான் எடுத்தாங்க. மக்கள் தொகை எப்போதும் எப்படி எடுப்பாங்க? பத்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் எடுப்பாங்க. பத்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் எடுப்பாங்க. சரிங்களா? குறைந்த மக்கள் தொகை அட அடர்த்தி எங்கே இருந்துச்சு? அடர்த்தி அருணாச்சல பிரதேசம். சரிங்களா? ஓகே. அடுத்தது இதே எல்லாமே ஆல்ரெடி ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தான். ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்க்குறதுக்காக கொடுத்துருக்கோம், ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. தேசிய மக்கள் கொள்கை கொள்கைங்கிறது எப்போ ஆரம்பித்தாங்க? ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தாங்க. சரிங்களா? அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து ரிப்பீட்டட் கொஷின்ஸ்பா. என்ன அப்படின்னா நம்மளுடைய பெரும் பிரிவினை, பெரும் பிரிவினை அதாவது நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா கேட்டிருப்பாங்க, பெரும் பிரிவு எப்போ, சிறு பிரிவு சிறு பிளவு எப்போ அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ மக்கள் தொகை எந்த ஆண்டு பெரும் பிரிவினை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெரும் பிரிவினை. சரிங்களா? அடுத்தது புதிய மக்கள் தொகை கொள்கை எப்போ வந்துச்சு? ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நூறு கோடி எப்போ தாண்டுச்சு? ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் தாண்டுச்சு நூறு கோடியை. அது வரைக்கும் நமக்கு அதுக்குள்ளே தான் நம்ம இருந்தோம். சரிங்களா? மக்கள் தொகை அப்படிங்கிற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன். லத்தீன். மக்கள் தொகை என்ற சொல் லத்தீனிலிருந்து பெறப்பட்டது. இந்தியாவோட கல்வியறிவு ஏற்கனவே கேட்போம், எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு. முதல் மக்கள் தொகை கொஷினை பார்த்தீங்களாங்க, செம்ம இல்லை? நீங்கள் படிக்க படிக்க அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கான். வேறு என்ன கேட்கலாம் இதை பேஸ் பண்ணி அப்படின்னு. உலகிலேயே முதல் மக்கள் தொகை கண கணக்கெடுப்பு வந்து எங்கே நடந்தது? பாபிலோன். ஸோ முதல் மக்கள் தொகை அங்கே தான் நடந்துச்சு, பாபிலோன். எந்த ஆண்டு இந்தியாவில் ஆரம்பித்தாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சொல்லுங்கள், இந்தியாவில் எப்போ ஆரம்பித்தாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவோட முதல் மக்கள் தொகை வந்து எப்போ ஆரம்பித்தாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்னில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நல்லா ரீகால் பண்ணுங்கள், நிறைய படிங்க, நிறைய வீடியோஸ்க்கு எங்களை பார்த்துட்ருங்க. இதோட எல்லா பிடிஎஃப்மே எங்களோட அகாடமியில் படிக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? All the best guys, thank you so much for வாட்சிங்.